ஏய், தெய்வம் வந்துச்சுடா.
என்ன நான் மகுடி ஊத்துன பாரு, பாம்பு அப்படி வந்துச்சு.
நீ என்ன பண்ண? மகனி ஊதுன. எங்க வந்ததுப்பா?
திரும்ப மகுடி ஊதி பாம்பை புத்துக்குள்ள அமைச்சுக்கிறேன்.
ஊதி எங்க இருக்கு அந்த பாம்பு?
வச்சுக்கிறேன்.
ஏய், கீப்புடா கீப்புடா. ஐயோ சண்டா புடா. ஆத்தா லைட் புடா ஓத்தா டேய்.
ஹோ ஹோ ஹோ.
என்ன ஆத்தா சளிக்கு வந்துட்டீங்களாடா?
நீங்க மூச்சு வாங்குறீங்களா ஆத்தா? ஆத்தா அதெல்லாம் போனா போட்டோம்.
ஓ ஓட்டோ.
உங்க முடி மேல விளையாடுறது யாரு?
என் முடி மேல விளையாடுனா ஹீரோ பேனா? ஆமாண்டா.
சரி, அதெல்லாம் போனா போட்டோம்.
ஓட்டோ.
ஆமா, உங்களோட பேர் என்ன?
என் பேரா?
ஆமா,
என் பேர் தாண்டா சூத்து காட்டு மாரியாத்தா.
ஆத்தால குடிக்கணுமா?
ஏன்டா அமுக்குற? டேய்
இந்த ஊர்ல கூழ் ஊத்திக்கிறாங்க, உங்களுக்கு ஏரி ஆகுமா?
ஏய், என்னது ஏரி வேலை ஆகுமா?
ஏரிகை ஏரிகை.
ஏரி வேலை ஆகுதான்னு கேக்குறியா?
ஆமா ஆத்தா.
டேய், கூழ் ஊத்துறன்ற பேர்ல அந்த கூழ்ல வெங்காயத்தையோ தயிரையும் போட்டீங்களா காட்டியும் ஆத்தாளுக்கு சளி பிடிச்சிடாங்க ஓத்தா.
ஏ கூழ் ஊத்துன பேர்ல உனக்கு என்ன ஆகுது? ஆத்தாலும் சளி பிடிச்சிக்குதா?
அதனால கூழ்ல ஊத்தாதீங்க.
கூழ் ஊத்தாவல.
காலையில 3 இட்லி ஒரு வடை, ஒரு செட்டு பூரி, மதியானம் சாப்பாடுல சிக்கன் பிரியாணி.
3 இட்லி ஒரு வடை, சிக்கன் பிரியாணி. ஆத்தா அதெல்லாம் விரும்பி சாப்பிடுறாங்களா?
ஆமாடா, விரும்பி சாப்பிடடா.
வேற எதுனா?
நைட்டு ஒரு எக் ரைஸ், ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு வெஜ் ரைஸ், ஒரு நூடுல்ஸ், அது மாதிரி போடுறா.
எக் ரைஸ், ஏ ஏ நூடுல்ஸ். ஆத்தா அதெல்லாம் அப்படி விரும்பி சாப்பிடுறாங்க போல இருக்குது.
விரும்பி சாப்பிடும்.
சேத்தா
டேய், ஆத்தா கோயில் உள்ள உக்காந்துங்கன்னே.
வெட்டு வெட்டு உட்காந்துக்கிறீங்க கோயிலே.
ஆமா, அதனால ஒரு 24 இன்ச்சு LED TV போடக்கூடாதுடா.
ஏ என்னது டிவி போட்டா என்ன சேனல் பாப்பீங்க?
நான் டோரா புச்சி சேனல் பாப்பேன்டா.
ஆத்தா அந்த சேனல்ல பாக்குறாங்க.
ஆமாண்டா.
வேற என்ன குறை இருக்கா ஆத்தா?
டேய், ஆத்தால வீதி வருஷத்துக்கு ஒரு முட்டை வீதி உள்ளாட்டு போறீங்க.
ஏ ஆமா.
ஆத்தால ட்ரக்கு மேல தூக்கி உட்கார வச்சுட்டு டேய் சைடுல பீ எல்லாம் மரங்குதுன்னு கூட பார்க்க மாட்டீங்களாடா?
ஏ உட்கார வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் என்ன ஆகுது?
பரபரா நிஸ்து போறீங்க, பரபரா நிஸ்தாரீங்களாடா?
ஆமா
ஆத்தால மூஞ்சி புள்ள வார வாரா எழுப்பி போய்க்கிறா. டேய் டேய், ஆத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினே இல்லையா?
ஆமா ஆத்தா. ஏ இன்னும் வாங்கலையே.
என்னடா
மழை வருமா வராதா ஆத்தா?
மழை வருமா வராதான்னு கேக்குறியா?
ஆமா.
இங்க வா. மேல மேல மப்புக்குதா பாரு.
மயம் மப்பு இருக்குதே.
அப்ப மழை வரும்டா.
மப்பு இருந்தா மழை வருமா?
மேல மழை இருந்தா மப்பு இருந்தா மழை வரும்.
மப்பு இல்லைன்னா சரிதான்.
மழை வராது. தெரிஞ்சுக்கடா. கீ வரங்கடா, ஆசீர்வாதம் வாங்கடா ஆத்தால. டேய் கோவிந்தா, கீ கீ குனி.
குன்றா நல்லா இரு. ஏய் நான் மலையாத்துக்கிட்டேனே பாரு, எவ்வளவு எத்தனை பேர் வராங்க பாரு.
ஆமா, ஆத்தா எந்த கலர் ஆசை பண்ணீங்க? புட்றா புட்றா ஐத்தால புட்றா.
ஏய் விட்றா, என்ன பிடிக்காதீங்கடா. கோவிந்தா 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 கோவிந்தா. என்னடா
ஆத்தா வந்தாங்கன்னா போய் ஆத்தா வந்தாங்கன்னா வாயை தானே கல்புட்டு போடுவாங்க.
வாய தரேன் கொஞ்சம்.
ஆ
ஆண்டா. ஏய் ஐயா வீட்டுல இட்டு போய் ஸ்கூலாண்ட எடுத்து போய் சாப்பாடு போட்டு கறி குழம்பு, பாயாசம், வடை, அப்பளம், சாம்பார், ரசம், மோர் இதெல்லாம் போட்டாங்களே நம்மளுக்கு.
ஏ ஏ மோரி. ஆமாண்டா.
அப்ப ஏன் போட்டாங்க அந்த வாசனை வரும்.
ஆமா
உக்கால வாய் நீ கல்புரம் வாயில போட்டா கல்புரம் வாசனை தான் வரும்.
ஆமா.
மச்சான் சாப்பாட்டுல எந்த ஒரு குறையும் கிடையாதுடா, எந்த குறையும் கிடையாது.
ஆ எந்த குறையும் கிடையாது. ஏ
அந்த ரசம் என்ன மச்சான் அம்மா தண்ணியா வச்சுக்கிறாங்க, கெட்டியா இருக்காதுடா, கெட்டியா வைப்பாங்க.
ரசம் தண்ணி எல்லாம் எப்படி இருக்கும்? உங்க வீட்டுல எப்படி வைப்பாங்க? டேய் யார் சிங்க குட்டி?
ஏமா ஏமா என் மச்சான் மகுடி ஊதி புத்துக்குள்ள அனுப்பிச்சேனே இல்லையோ, அந்த புத்து நம்ம அம்மா இருட்டாக்குதே.
அதுக்கு என்ன செய்யணும்ப்பா?
ஒரு 100 வாட்ஸ் போக்கஸ் பண்ணக்கூடாது.
சொல்லியிருந்தா போய் தானே போட சொல்லியிருப்பேன்.
அம்மா உள்ள வேக்கடா இருக்குதுமா, ஒரு 110 ஏசி ஒன்று போடு,
ஏ
காசு இருந்தா கூட வாங்கி காசு இருந்தா கூட வாங்கி போடுறேன்.
சில்லுன்னு இருக்கும் அப்படியே. என்னடா
ஏம்மா அத்தனாட்டியாரே?
வணக்கம் மகாராணியம்மா. வணக்கம் இளவரசரே.
உள்ள சார்ஜர், பவர் பேங்க்
வாழ வேண்டும்.
வணக்கம் பெரியவரே.
சார்ஜரும்
எனக்கு பெரிய வரையாக்குது. நீ அத்து மாதிரி கோழிக்கறி பற்றி துணு மாதிரி துணுப்பு. பெரிய வரையா பெரிய வரையா.
என்னத்தா அது அவ்வளோ இனிப்பா வடை இருக்கும். டே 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 பொட்டே டே லக்காடிக்கு ரைட் விட போய் பாரதி குழப்பத்தி விட போய் கூறு கட்டு குக்கல ஓத்த ரைட்ல அடிச்சனா வச்சுக்க, லெஃப்ட்ல வீங்கடா, லெஃப்ட்ல அடிச்சனா வச்சுக்க, ரைட்ல வீங்கடா.
யாரு போட்ட?
யாரு பேசுறா?
அடிங்கம்மா பைபாஸ் யாரு அடிக்கிறா?
ஏய் என்னடா?
என்னடி?
என்னது அவங்க அம்மா பைபாஸா? அவங்க அம்மா பைபாஸ்னா அந்த பைபாஸ்ல நான் தான் வண்டி ஓட்டுவேன்.
நீ வண்டி ஓட்டிக்கு மச்சான், நான் ஆறு நம்பிக்கிறேன்.
ஏ எனக்கு ஒரு சந்தேகம், அவங்க அம்மாவுக்கு ஒரு ஆறுனா ரெண்டு ஆறுனா எப்படி எப்படி அடிக்கும்?
என்ன வாய் ரெண்டு ஆறுனு, ஒன்னு பாம்போ, இன்னொன்னு பிபி.
ஏ சரிதான்.
என்னம்மா?
ஏய் என்னது எங்க இருக்குதா?
ஆறுனுமா? பாப்பா இங்க தாங்குதே.
எங்க
ஐயோ
உங்க அம்மாக்கு எத்தனைக்குதா?
எங்க அம்மா ஆறுல இல்லம்மா.
உங்க அக்கா தங்கச்சிக்கு
ஆட்டாதிரி கை சுளுக்கு நாளைக்கு ஆட்டத்துக்கு வர மாட்டேன் நின்று கொடுக்கணும்.
என் வாங்கிக்கிற பணத்தை கொடுத்து போட்ட.
கேபிளோட போகுது.
ஐயோ எத்தனை லட்சம்?
9 லட்சம் வாங்கிக்கிற 9.
நானே 9 தேவையா?
டே முட்டை தூண போட்ட பணத்தை எண்ணி வச்சு லீவ் போடுறா.
ஓ பணம் கொடுத்தவங்க கடங்காரன் கிடையாது, பணம் கூட்டினது சொல்லி.
என்ன என்ன சொல்ல வர சொல்லு.
இப்ப நீங்க நினைக்கிறது எப்படி தெரியுமா?
டேய் ஆ
பணம் குத்தவும் கடங்காரன் இல்ல, பணம் வாங்க தான் கடங்காரன் நீங்க நினைக்கிறீங்க.
ஆமா வேறு
ஆனா அப்படி கிடையாது. பணம் குத்தவும் தான் நீ கடங்காரன், பணம் வாங்கணும் கடங்காரன் கிடையாது. நான் 4 வாட்டி திரி உங்களாண்ட பணத்தை வாங்கறதுக்கு.
ஆமா சரி.
ஐயா பணம் கொடு, ஐயா பணம் கொடுன்னு.
ஆ
நீ 4 வாட்டி நான் திஞ்சா உன்னாண்ட, நீ என்னண்ட 40 வாட்டி திரும்பி பணம் வாங்க.
ஏய் அதுக்கு தான் கையெழுத்து போட்டுக்கிற பாரு பாண்டுல.
என்னாத்தியா? ஐயோ சரி அம்மா, என்னடி என்ன?
டேய் அம்மா நான் யாரு தெரியாத பேசிட்டு இருக்கிறேன்.
யாரு யாரு?
அம்மா நான் யார் தெரியுமா? செஞ்சில பச்சை பொறுக்கிறா, பச்சை பொறுக்கி.
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா?
என்னத்த?
பச்சை பொறுக்கின்றே காஞ்சா பொறுக்க மாட்டேனா?
டேய் அம்மா நான் செஞ்சில ரவுடின்னு சொன்னேன்டா.
உனக்கு மிச்சமான ரவுடிலாம் கம்மு சைலன்ஸ். உனக்கு மிச்சமான ரவுடிலாம் ஆட்டம் பாத்துக்கிறாங்கடி.
சைலண்ட் சைலண்ட்
அப்படியாடா?
ஆ ஆ
டேய் இதே மாதிரி என்கிட்ட எடக்கு மடக்கா பேசுறதெல்லாம் வச்சுக்க, அட வெண்டைக்காய் உடச்சு போற மாதிரி உடச்சு போட்டு போயிருவேன்டா.
சைலண்ட்
அடியே
சைலண்ட் சைலண்ட்.
அடியே பொண்ணு, இது சாதா வண்டி இல்ல, உம்மால சோனா வண்டி.
சொல்லு கதை வேற. அம்மாலியா?
நீ கை வச்சு பார், சோனா எப்படி பிக்குது மட்டும் பாரு.
ஆ டே பையா பையா, அது எவ்வளவு பெரிய சொனையா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சொனை எல்லாத்தையும் நீக்கிட்டு அம்மா நான் உடைச்சு இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு போட்டு போய்க்கினே இருப்பேன்.
ஆ ஆ ஆ மலையனூர்ல போறது அது மாதிரியா? ஓம் சக்தி.
என் தலைவிதியா இதெல்லாம்? அதெல்லாம் இங்க கேக்குறாங்களா?
என்னம்மா? சரி சரி சரி, என்னடி என்ன?
டேய் இதே மாதிரி என்ன பேசணும்னு வச்சுக்க, நான் உன்னை வச்சு செய்வேன்டா.
நான் வைக்காம செய்வேன். பாக்குறியா?
யாரடா கேக்குற?
நீ என்னடி?
என்ன வார்த்தை கேக்குற?
நீ எப்படி வச்சு செய்றன்ற?
என்னத்துக்குடா கேக்குற? டேய் அப்படியே அடிச்சனமா அவனை.
என்னடி?
இருக்கிறது 4 அடி, இன்னும் ஒரு 2 அடி கீழே இறங்கி 2 அடி தான் இருப்பேன்.
கடுகு சித்தாலும் காரம் பெருசு பாக்குறியா?
டேய் அந்த காரத்தெல்லாம் பார்த்துட்டு தானே நான் வந்துக்கிறேன்.
ஓ
பொட்டை சிக்கோட பாரு.
ஏ வாடி போலே, வாடி சப்பா.
என்னடா குட்டி,
வா குட்டி.
என்னடா கூட்டு இருக்கிற?
ஏம்மா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன்டா.
என்ன காட்ட போற எனக்கு?
காட்ட போற பாக்குறியா?
காட்டுமா. உன் அம்மால சொருனா ஸ்டோரா?
சரவணா ஸ்டோர்.
எப்படிமா அது?
அது எப்படி உனக்கு தெரியாதாடா?
தெரியாது. எப்படி?
காட்டவா
காட்டுடி
காட்டவா?
காட்டுடின்ட்டு நானு.
வாங்கோ வந்து வாரிக்கிட்டு போங்கோ,
எப்படி எப்படி?
வாங்கோ வந்து வாரிக்கிட்டு போங்கோ.
அப்படி கிடையாது.
வேற எப்படி?
வாங்கோ வந்து ஏறுங்கோ.
வாங்கோ எங்க ஏறுங்க? ஆனா முட்டை தொண்டை பொட்டை எங்கடா ஏற சொல்ற?
படி ஏறுங்கன்னு சொன்னீங்க.
ஆனா டவுன் பஸ் நானு.
டேய் டேய் என்னடா வாய்க்கு வந்த மாதிரிலாம் எங்களை தேவடியா தேவடியா தேவடியான்னு கேக்குறீங்க?
ஏம்மா என்ன? ஆ
நாங்க என்ன அது மாதிரி ஆளாடா நாங்க?
என்னம்மா?
டேய் அம்மா நான் யாரு?
ஆ ஆ அடடே பத்தினியா?
உத்தமி ஓம் சக்தி பத்தினி படவேட்டாடா. ஆமாண்டா.
எம்மா தாயே,
என்னடா?
நீ தேர் மேல தான் உக்காந்துங்கிறியோ இல்ல லீவ் போட்டு ஏரி வேலைக்கு போய்க்கிறியா தாயாரே?
ஏன்டா அவ கூடமா ஏரி வேலைக்கு போறா?
இவ உத்தமி ஓம் சக்தி பத்தினி படோட்டான்றாளே. பெரியமா நாலு பச்சை வாங்கி மட்டும் வாரி அந்த போட எங்க அம்மா ஏத்துறா பாக்குறேன்.
டேய் அவளாலே எந்திரிக்க முடியாத நாலு காலை நீட்டி போட்டுன்னு வாங்குறா.
ஆ தேங்காய் துணுறாங்க ஆயா. தேங்காய் தான் மெயின் எங்க ஆயா.
டேய் அவ எதுக்கு அந்த தேர் மேல உக்காந்துக்கிறா?
ஆ
அவளை தூக்கி கீழே கடாசி அம்மாவை தூக்கி அந்த தேர் மேல உட்கார வைய.
ஆ
இந்த ஊர் காலையில எப்படி கூப்பு கூப்புன்னு இருக்குதுன்னு பாருடா.
மொத்தமே அங்க லைசன்ஸ் இல்லாத வண்டி தானே நிக்கும்.
என்னடா சொல்ற?
மொத்தமே உன் மூலஸ்தானத்துல லைசன்ஸ் இல்லாத வண்டி தான் நிக்கும்.
ஆ.
இதே மாதிரி வண்டிலாம் நிக்காது. இதோ இந்த மூலையா இருக்குது, அந்த மூலையா இருக்குது பாரு.
ஆ.
அந்த வண்டி தான் உன்னால நிக்கும்.
டோக்கன் போட்டு காலையில விட்டுடுறா.
நான் போற டோக்கனு.
ஆ.
என்னடி என்ன?
என்னடா?
டவுன் பஸ் கேக்குறியா? நீ நான் டவுன் பஸ் நீ?
அட கொட்டை.
அன்பார்ந்த கீ கன்னியாகுமரி கிராம மக்களை செல்ல, நமது ஊரில் சிறந்த முறையில் டவுன் பஸ் விட்டிருப்பதால் நீங்கள் யார் வேணாலும் பயணம் செய்யலாம்.
ஏய், ஏய்.
ஏய், சரி போட.
பூஜா போல. ஏம்மா, ஏம்மா, வாமா, சிறப்பான நாட்டியம்.
நாட்டியமா? நாடு நாடு என்ன தருவேன்?
நான் புள்ள கொடுப்பேன்.
கொல்ல கொல்ல கூட போட்டா பொட்டை.
இதுக்கு தாண்டி வருவோம் என்ன?
அட கொல்ல பொட்டை.
அடி சப்பத்தி அப்படி ஆடுறி.
போலாமா நாட்டியத்துக்கு?